ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தையே இன்று இந்த வராகி உன்னை காண வந்திருக்கின்றேன் அப்படி என்ன வெற்றிகளை சாதித்து விட்டாய் என்று என் குழந்தையினை நினைக்கின்றாய் அல்லவா உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சாதித்துவிட்டு தான் உன் வராகி உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த வராகி அத்தனை சுலபமாக உன் முன்னால் தோன்றுவது கிடையாது இந்த நல்ல நாளில் உன் முன்னால் நான் தோன்றுகிறேன் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக எதையோ சாதித்துவிட்ட நிம்மதியில்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி எதை சாதித்தாய் என்று நீ தெரியாமல் குழம்பி தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை ஆட்டிப் படைத்த ஒரு பிரச்சனையை இன்று முடிவுக்கு வந்துவிட்டது இன்னும் உனக்கு தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் அவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவினை கட்டிவிட்டு கட்டிவிட்டுத்தான் இடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன் யாருக்குமே இனி துரோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய எதிரிகளுக்கு வராது அந்த அளவிற்கு மிகப்பெரிய பாடத்தினை அவர்களுக்கு விட்டேன் அடுத்தவர்கள் வாழ்க்கையில்தான் செய்ய செய்ய நினைத்தது என்ன என்பதனை உணராமல் கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு அதிகமாக கொடுத்து விட்டார்கள் அல்லவா இன்னமும் அவர்கள் உனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று தான் துணிந்து நிற்கிறார்கள் எப்படியோ இந்த வராகியின் அன்பும் மனசையும் பெற்று நீ எல்லாவற்றையும் கடந்து வந்துவிட்டாய் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஒவ்வொரு நாளும் காயப்படுத்தி கொண்டு தான் இருந்தது இவர்கள் செய்த செயலால் என் குழந்தை உறக்கமில்லாமல் தவித்த நாட்கள் எல்லாம் ஏராளம் நீ உறங்காமல் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்ததும் மனக்கவலையினால் உறக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்ததும் இந்த வராகி அறியாமல் இல்லை இதுவரை வாழ்க்கையில் கஷ்டம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் இருந்த என் குழந்தை மிகப்பெரிய பெரிய கஷ்டங்களையெல்லாம் கொடுத்து விட்டார்கள் அல்லவா இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த பிரச்சனைகள் எல்லாம் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையை குறைத்து விட்டது எதை நம்பிதான் இனி வாழ்வது எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கவில்லை என்று சொல்லும் அளவிற்கு அதிகமான கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து விட்டார்கள் இந்த வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கையின் விளிம்பில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் அப்படிப்பட்ட மனநிலையில் உன்னை தள்ளியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நான் தண்டனையை கொடுக்காமல் விட்டால் என் மீது பழி வந்து சேர்ந்துவிடும் அல்லவா அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இது போன்று செய்தவர்கின்ற செய்கின்றவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்போதுதான் இவர்களுக்கு கிடைத்த தண்டனைகள் எண்ணி மற்றொருவர் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்ய மாட்டார்கள் இதனால் வரை இவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் பார்த்து கொண்டு இந்த சும்மா இருக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இதனால் வரையிலும் அவர்களை என்று நல்ல நேரம் இருந்தது அந்த நேரத்தை பயன்படுத்தி தான் அவர்கள் இத்தனை நாளும் தப்பித்து கொண்டிருந்தார்கள் மேலும் மேலும் தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனையை எல்லாம் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும் அல்லவா உன்னுடைய மனதில் எப்போதுமே திருப்தி அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது ஆனால் எறும்புக்காதில் இருக்கின்ற ஒரு சக்கை மட்டுமே போதுமானதாகத்தான் இருக்கிற தோற்றம் தோட்டம் கிடைக்கும்போது நீ யானையாக மாறிவிடு உனக்கு சக்கைகள் மட்டுமே கிடைக்கிறது என்றால் நீ எறும்பாக மாறிவிடும் இந்த வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்றால் பேச்சுக்கு ஒரு நாளும் ஒரு நாளும் நீ இடம் கொடுக்கக்கூடாது வாழ்க்கையில் எது எப்பொழுது கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் மட்டுமே அதை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் மாறாக அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று வேதனைப்படாமல் கிடைத்ததை வைத்து என் குழந்தை சந்தோஷமாக இருந்தாலே போதும் என் குழந்தை சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் எதையும் சமாளிக்க வேண்டும் என்ற தைரியமும் உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய நெல்லை கூட யாராலும் தொட்டுவிட முடியாது எதற்காக வராகி இதையெல்லாம் விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று இப்பொழுதாவது புரிகின்றதா துரோகி என்பவன் வாழ்க்கையில் எளிதாக எப்படி உனக்குள்ளே நுழைந்து உனக்கு எத்தனை கஷ்டங்களை எல்லாம் கொடுத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற வெறியை குறைவாக இருந்தால் மட்டுமே தான் மற்றவர்கள் உன்னை தவறாக வழிநடத்தவும் உன்னை சோம்பேறியாக மாற்றவும் முயற்சி செய்வார்கள் நீ சாதிக்க வேண்டும் என்ற வெறியானது உனக்கு அதிகமாக இருக்கும் என்றால் அந்த நேரத்தில் அவ்வளவு எளிதில் உன்னை யாரும் அடைய மாற்றார்கள் மாற்றம் செய்துவிட முடியாது அது மட்டுமல்ல துரோகிகள் காட்டுகின்ற பாதையில் நீ ஒரு பொழுதும் சென்றிருக்க மாட்டாய் உன்னுடைய அறிவு அன்றையே சொல்லி இருக்கும் நீ செய்வது மிகப்பெரிய தவறு என்றெல்லாம் இதையெல்லாம் என் குழந்தை நீ உணர்ந்து இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடியும் நீயோ அங்கு மற்றவர்கள் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் இப்பொழுது வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் நீயாக நினைக்கலாம் அம்மா இவர்கள் எல்லாம் எனக்கு நெருங்கிய நண்பர்கள் அல்லவா இவர்களின் பேச்சைக் கேட்காமல் நான் யார் பேச்சை கேட்க முடியும் என்று கூட நீ என்னிடத்தில் கேட்கலாம் நண்பர்கள் செய்வது தான் துரோகம் தெரியாதவர்கள் செய்வது துரோகம் கிடையாது உன்னோடு பழகி கொண்டே உனக்கு ஒருவர் செய்கின்ற விஷயத்திற்கு பெயர்தான் துரோகம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் தன்னுடைய சுய லாபத்திற்காகவும் தன்னுடைய சுய சுயநலத்திற்காகவும் உன்னை ஒருவர் பயன்படுத்திக் கொள்கிறார் உன்னை வைத்து சில சோதனைகளை எல்லாம் செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் இந்த முறை இந்த வராகி நான் உன்னை காப்பாற்றிவிட்டேன் ஒவ்வொரு முறையும் உன்னை நான் காப்பாற்ற முடியுமா என்று நீ கேட்டால் நிச்சயமாக முடியாது ஏன் தெரியுமா ஒரு முறை பட்டதை உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் மறக்கக்கூடாது மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்வில் நீயாக உருவாக்கி கொள்ளக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்துவிடும் புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து பாவங்களை உன் வாழ்க்கையை நீ குறைத்து கொள்ள வேண்டும் பாவங்களை எல்லாம் நீ தெரிந்து செய்தாலும் சரி தெரியாமல் செய்தாலும் சரி அதனுடைய பலன்கள் எல்லோரும் அனுபவிக்கத்தான் வேண்டும் இதற்கு முன்பு நீ அறியாமல் செய்த பாவத்தின் பலன்தான் இன்று இது போன்ற ஒரு நட்பு உனக்கு துரோகமாக மாறி இருக்கிறது என்பதனை எப்போது நீ புரிந்து கொள்வதற்காக எல்லாம் உன் வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்றெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாது எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் மாறுவதற்கும் தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கும் பல புண்ணியங்களை செய்து நல்ல பலன்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கொண்டுத்தான் இருக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கத்தான் போகிறேன் ஆனால் இனி உன் வாழ்க்கையில் வரப்போவது எல்லாம் நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை நடப்பதையெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கும் நான்கு பேருக்கு எப்படி நல்லது செய்யலாம் என்பது மட்டுமே நீ சிந்தித்து கொண்டு அதை மட்டும் உன் வாழ்க்கையில் செயல்படுத்து அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகவே இனி மாறும் முழத்தில் வேஷம் போடுகின்ற உறவுகளுக்கு மத்தியில் நீ எப்போதும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றாய் அவர்களுடைய வேஷம் எல்லாம் கலைந்து உண்மையான உறவுகள் யார் போலியான உறவுகள் யார் என்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் யாரையும் கஷ்டப்படுத்தி விட்டு நமக்கு வருகின்ற சந்தோஷம் எல்லாம் இனி வேண்டாம் இதுவரை உன் வாழ்க்கை நடந்ததை எல்லாம் விதி என்று சொன்னாலும் சரி என்று சொன்னாலும் சரி நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெளிவாக நடந்து கொண்டால் உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இங்கு தயாராக இருக்கிறது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகிகளை எல்லாம் இனி அண்டவிடாமல் நீ விரட்டியடிக்க வேண்டும் இப்போது வரை உன் வாழ்க்கை நடந்ததை எல்லாம் நீ ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொண்டு இதற்கு பிறகு நடக்க வேண்டிய விஷயங்களை மட்டுமே நீ கவனத்தில் கொண்டு சென்றால் போதும் நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல நம்பிக்கையோடும் எப்பொழுதும் இருப்பாய் ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லாமே நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும் இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும் ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து வா எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்